ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் பதினாலாம் வசனம். அப்பொழுது அவள், என்னைக்காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னைக்காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். ஆகையால் அந்த துறவு பெயர் லகாய்ரோயி என்னப்பட்டது. அது காதேசுக்கும் பாரேத்துக்கும் நடுவே இருக்கிறது. இந்த வசனத்தை பார்ப்பீங்கன்னா, ஆகார் வந்து சாராய் வந்து ஆகாரை வந்து ரொம்ப கொடு கொஞ்சம் கொடுமைப்படுத்தும் போது அவள் சாராயை விட்டு ஓடி போகிறா. ஆகார் ஓடி போகும்போது ஒரு பாலைவனத்தில் வச்சு பார்க்குறா. பார்க்கும்போது அங்கே தேவதூதன் வராரு. ஏன்னா தேவதூதன் வந்து நீ ஏன் இங்கே ஓடி வரான்னு சொல்லி அது முன்னாடி அதிகாரத்தை வசனத்தை பார்த்து இருக்காங்க ஆக்சுவலாக. அப்போது நீ மறுபடியும் அங்கே போ, உன் பிள்ளையும் பெரிய சந்நிதியாக ஆக்குவேன், அவனும் பெரிய நட்சத்திரம், அவ அவனும் அவனோட அந்த பிள்ளையும் ஆபிரகாமின் பிள்ளை தான் ஆக்சுவலாக, அவனை சந்நிதி ஆக்குன்னு சொல்லுவார். ஸோ அப்போ இதில் என்ன தெரியும்னா, இப்போ என்னை காண்கிற தேவன் இப்போ சொல்லுவான் ஆக்சுவலாக. இவன் அந்த அங்கேருந்து சாராயிருந்து வந்து இந்த வனாந்தரத்துக்கு வரும்போது வர அவள் எங்கேருந்து வந்தா எங்கே போகிறா அந்த காலத்துலேயும் அவ தேவன் அவர் காண் காண்கிற தேவனாக இருந்தனால தான் இவன் ஆண்டவரேன்னு கூப்பிடும்போது தேவன் பதில் கொடுத்தார். ஸோ நம்முடைய வாழ்க்கையிலையும் நமக்கும் நிறைய வனாந்தரமான வாழ்க்கையில் போயிட்டு இருந்தாலும் நம்மளையும் காண்கிற தேவன் நமக்கு உண்டு ஆக்சுவலாக. இந்த பைபிள் இது எல்லாமே நமக்கு திருஷ்டாந்தமாக எழுதி வச்சது தான். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலையுமே நம்ம காண்கிற தேவன் ஒருத்தர் உண்டு, லகாய் ரோயி. ஸோ நம்ம எல்லா பிரச்சனைக்கும் இந்த தேவன் காண்கிற தேவன் அந்த வசனத்தை சொல்லி ஜெபிப்போம், விசுவாசம் காத்திருப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.